மழைக்காலத்தில் துணி காய போட என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்போனா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் டெய்லி லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு 6 டிப்ஸ் பார்க்கலாங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, மழை காலத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய கஷ்டம், நம்ம வீடு அடிக்கடி ஈரமாயிட்டே இருக்கும். குறிப்பாக நம்ம பாத்ரூம்லாம் போயிட்டு வந்தோம்னா அந்த மேட் ஃபுல்லாக ஈரமாயிட்டே இருக்கும். அடிக்கிற மழைக்கு மேட்டும் நமக்கு ஒழுங்காக காயாது. இப்போ நம்ம ஒரு வாட்டர் ப்ரூஃப் மேட் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு தேவை ஒரு அரிசி பை. இது போல் நம்ம வீட்டில் அரிசியெல்லாம் வாங்கினோன்னா பேகு கிடைக்கும். அந்த அரிசி பேக் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அரிசி பையோட உள் சைடு இருக்கிற பகுதியை நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இந்த மேட்டு செய்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஊசி நூல் எதுவும் தேவையில்லை, டெய்லர் மிஷின்லாம் தேவையில்லைங்க. ரொம்ப சுலபமாக இதை நம்ம ரெடி பண்ணலாம். இந்த பேக்கோட இந்த கைப்பிடி பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இது நம்ம மேட்டாக போடும்போது காலில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பழைய பில்லோ கவர் எடுத்துக்கலாம். நல்லா காட்டனில் இருக்கிற மாதிரி ஒரு தலையணை உறை எடுத்திருக்கேன். அந்த தலையணை உரைக்குள்ளே நம்ம கட் பண்ணி வெட்டி எடுத்த அரிசி பையை நுழைச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட doormat ரெடி. நமக்கு இது தண்ணிலாம் ஒரு பக்கம் மட்டும்தான் உரியும். இந்த தலையணை உரையோட இன்னொரு பக்கத்தில் ஈரம் இருக்காது. ஏன்னா இடையில அரிசி பை இருக்கிறதுனால நம்ம இதை ஒரு பக்கம் ஈரம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அடுத்த பக்கத்தை திருப்பி போட்டுக்கலாம். இது போல் தலையணை உரையை நம்ம 2-3 எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மழை நேரத்தில் நம்ம அடிக்கடி மாற்றி போட்டு இந்த மேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் காலியான இல்லைனா எக்ஸ்பைர்டான டேப்லெட் இருந்ததுன்னா அதை நம்ம இப்படி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாத்திரை கவரோட அந்த ஓரப்பகுதியை நான் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா நீட்டமாக ஒரு நமக்கு ஷார்ப்பான பொருள் போல் இருக்கும். இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி செல்லோ டேப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த செல்லோ டேப்போட அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நம்ம அடிக்கடி தேடிக்கிட்டே இருப்போம். நம்ம இதை அடிக்கடி தேடாமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ண அந்த டேப்லெட் கவரோட சின்ன துண்டை இதில் வச்சுட்டு இப்போ இந்த செல்லோ டேப்பை இது போல் கவர் பண்ணிவிடுங்க. இதனால நம்ம அடிக்கடி இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தேடுற வேலை இருக்காது. நம்ம வீட்டில் பாகற்காயெல்லாம் செஞ்சோன்னா சில நேரம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கசப்பு சுவை பிடிக்காது. கொஞ்சம் இதில் இருக்க அந்த கசப்பு சுவையை கம்மி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா ஊற வச்ச புளி எடுத்துக்கோங்க. புளியை அப்படியே நம்ம இப்போ பாகற்காயில் சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்புத்தூளும் சேர்த்துக்கலாங்க. புளி உப்பு சேர்த்துட்டு நல்லா இது போல் பெசரி விடுங்க. நீங்கள் இது நல்லா இது போல் பெசரிட்டு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. உப்பு புளியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா ஊறி இதில் இருக்கிற சாறு எல்லாம் நமக்கு தனியாக வரும். இதை நல்லா இது போல் பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு தட்டில் தனியாக பாகற்காயை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் செய்கிறதுனால அந்த கசப்பு சுவை அந்த புளி தண்ணியிலே போயிருக்குங்க. நீங்கள் குழம்பு கிரேவிலாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இது பாகற்காயை இது போல் புளியில் ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். அதோட கசப்பு தன்மை குறைஞ்சிருக்கும்.
நம்ம யூஸ் பண்ணுற நாட் வச்ச ப்ளவுஸை இன்னொருத்தர் ஹெல்ப்போட தாங்க நம்ம இதை நாட் போட்டுக்க முடியும். நமக்கு அவசரத்துக்கு நம்ம வீட்டில் யாருமே இல்லாத டைமில் நம்மளே ஈஸியாக நாட் போடுறது எப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது போல் நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த நாட் போடுறதுக்கு இன்னொருத்தர் ஹெல்ப்புங்கிறது தேவையே படாது. ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக இது போல் ப்ளவுஸில் எப்படி நாட் போடலான்னு பார்க்கலாம். ப்ளவுஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம போடுற குர்த்தீஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நமக்கு பேக்கில் நாட் இருந்ததுன்னா இந்த மெத்தடில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு நாட்டையும் நான் இது போல் சர்க்கிள் மாதிரி சுற்றி வச்சுக்கிறேன். இது நம்ம முடிச்சு எதுவும் போடலை. இந்த மாதிரி ரெண்டு நாட்டையும் ஒரு வட்டம் மாதிரி சுற்றி வச்சுட்டு இப்போ அந்த வட்டத்துக்குள்ளே அந்த ஒரு நாட்டோட முனையை நுழைச்சி விட்டுருங்க. இப்பயும் இதை நம்ம டைட் பண்ணல, ஒரு வட்டம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இன்னொரு நாட்டோட முனையை நம்ம இன்னொரு ஆப்போசிட்டில் இருக்க அந்த வட்டத்துக்குள்ளே நுழைச்சி விடுறோம். அது போல் ரெண்டு சைடு நாட்டையும் ஆப்போசிட்டில் இருக்க அந்த வட்டத்துக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த ரெண்டு நாட்டையும் இப்போ நீங்கள் சேர்த்து இழுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க, நாட் போட்டுட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸை போட்டுக்கோங்க. இதோட டைட்டு லூஸு உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் பின் சைடு இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு புரியலன்னா வீடியோவை இன்னொரு முறை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சுலபமாக இருக்கும். அதே போல் நம்ம நார்மலாக நாட் போட்டோன்னா அடிக்கடி கலண்டுக்கிட்டே இருக்கும். இதை நம்ம டைட் பண்ணுறதே ஒரு வேலையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நாட் போட்டுட்டிங்கன்னா இந்த நாட் அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வராது. அதே போல் இதை டைட் பண்ணுறது லூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம வீடு துடைக்கிற மாப்பை நம்ம வாங்கும்போது நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். நம்ம அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்னதான் அதை கை வலிக்க துவைச்சாலும் அந்த மாப்போட கலர் மாறிக்கிட்டே இருக்குங்க. பொதுவாக நம்ம தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் யூஸ் பண்ணிட்டோன்னா அந்த மாப்போட கலர் அப்படியே கருத்து போயிடும். நீங்கள் துவைக்கும் போது இந்த மெத்தடை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். கை வலிக்காமல் இந்த மாப்பை அலசலாம். அது மட்டும் இல்லை, மாப் ரொம்ப நாளைக்கு வெள்ளை வெள்ளேர்னு இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் அதோட கலர் நமக்கு சேஞ்ச் ஆகாது. அதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரி ஒரு கேரி பேக் எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லை, இது போல் நம்ம வீடு தொடச்சதுக்கப்புறம் மாப்பை உள்ளே வச்சு விட்டுருங்க. இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன், அதாவது உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிறது lizol தாங்க. நீங்கள் தரை துடைக்கிறதுக்கு எந்த லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கலாங்க. இது கூட நீங்கள் துணி துவைக்கிற லிக்விட் கூட பயன்படுத்தலாம். இப்போ நான் வெறும் lizol மட்டும்தான் எடுத்திருக்கேன். இது கூட இந்த மாப்பை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால நிறைய கிருமி இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு டெட்டாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வெது வெதுன்னு தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாங்க. நல்லா ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு இந்த கவரை நல்லா டைட்டாக இது போல் முடிச்சு போட்டு வச்சுருங்க. நல்லா இது போல் முடிச்சு போட்டு வைக்கும்போது நல்லா இது ஏர் லாக்காக இருக்கும். இது உள்ளே இருக்க அழுக்கு கிருமி எல்லாமே அந்த தண்ணியிலே போயிடுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த கவரை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாங்க. பொதுவாக மாப்பெல்லாம் நம்ம அலசணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அலசுறதா இருக்கும். தேய் தேய்ன்னு தேய்ப்போங்க. அப்படிலாம் தேய்க்காம நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. மாப்பை நல்லா டைட் பண்ணி வைக்கிறதுனால அதில் இருக்க அழுக்கு எல்லாமே நல்லா ஊறி போய் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துருங்க. எந்தவித சிரமமும் இல்லாமல் கைவலி இல்லாமல் ரொம்ப சுலபமாக மாப்பை நம்ம வெள்ளையாக்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம கண்ணாடி வளையல் போடுவோம். இந்த வளையலில் பார்த்தீங்கன்னா சில நேரம் இந்த மாதிரி சீக்கிரமாகவே உடஞ்சிரும். நம்ம புதுசாக வாங்கும் போதே சில நேரம் உடஞ்சி போயிருக்கும். இந்த மாதிரி வளையலை நம்ம கையில் போட்டோன்னா டப்பு டப்புன்னு உடஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் புதுசாக கண்ணாடி வளையல் பயன்படுத்த போகிறீங்கன்னா இனி உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம தோசை சப்பாத்தியெல்லாம் போட்டதுக்கப்புறம் dosatawa நல்லா சூடாக இருக்கும். அந்த தவாக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட வைக்கலாங்க. இதை வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் எந்த வளையலை சூடு பண்ணணுமோ அதை இதில் வச்சு விட்டுருங்க. நீங்கள் புதுசாக கண்ணாடி வளையல் போடுறதுக்கு முன்னாடி இது போல் வச்சுட்டிங்கன்னா இந்த ஹீட்டு இந்த கண்ணாடி வளையலுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இதை கொடுக்குங்க. நல்ல வளையலோட ரெண்டு சைடு திருப்பி ஒரு 2 நிமிஷம் போல் வச்சுட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம இதை பயன்படுத்தும் போது அவ்வளோ சீக்கிரம் உடையாது. இது போல் கண்ணாடி வளையல் புதுசாக வாங்குறீங்கன்னா ஹீட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, மழை காலத்தில் இந்த துணி காய போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அடிக்கடி துணியும் நம்ம ஈரம் பண்ணிடுவோம், அழுக்கு துணியும் நிறையா சேரும். இந்த மாதிரி டைமில் நம்ம துணியும் ஒழுங்காக காயாது. மழைக்காலத்தில் துணியை ஈஸியாக காய வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா தான் இப்போது பார்க்க போகிறோம். நம்ம தலைக்கு போடுற hairband இது போல் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் நிறையா வச்சுருப்போம், கலர் கலராக வச்சுருப்போம். நீங்கள் பழைய hairband வச்சுருந்தாலும் இந்த மெத்தடுக்கு பயன்படுத்தலாம். புது hairband வச்சுருந்தாலும் பயன்படுத்தலாம். இப்போ நான் ஒரு 5 hairband எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 7, 8 போல் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் ஒரு துணி காய போடுற hanger தான் எடுத்திருக்கேன். இந்த ஹேங்கரில் இந்த ஹேர் பேண்டை மாட்டி விட போகிறோம். நான் ஹேர் பேண்டை இந்த ஹேங்கரில் இது போல் வச்சுக்கோங்க. இப்போ அடிப்பகுதியில் இருக்க அந்த பேண்டை இது போல் நல்லா சுற்றிட்டு மேல் பகுதி வழியாக உள்ளே விட்டு இப்படி இழுத்தீங்கன்னா இது அழகாக நாட் மாதிரி விழுந்துரும். அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வராது. நீங்களாக கலட்டுனால் மட்டுமே கலண்டு வரும். மறுபடியும் பாருங்கள், நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பேண்டோட அடிப்பகுதியை நல்லா அந்த ஹேங்கரை சுற்றி எடுத்துட்டு மறுபடியும் அந்த பேண்டோட மேல் பகுதி வழியாக உள் பக்கமாக இழுத்து எடுத்தீங்கன்னா அழகாக நாட் மாதிரி விழுந்துரும். உங்களுக்கு புரியலன்னா மறுபடியும் ஒரு வாட்டி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ நம்மளோட துணி காய போடுற hanger ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போட்டு வச்சிருக்க இந்த ஹேர் பேண்டுக்குள்ளே இது போல் ஒரு ஒரு ஹேங்கரையாக மாட்டி விட்டுக்கோங்க. இது போல் ஹேங்கரை மாட்டிட்டு இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாங்க. என்னடா ஹேங்கரில் என்னடா துணி காய போடுறது, இது எல்லாருக்குமே தெரியுமேன்னு யோசிப்பீங்க. நம்ம வீட்டில் நம்ம துணி காய போடுறதுக்கு அங்கங்கே கயிறு கட்டி வைப்போம். நம்மளால் பெரிய அளவெல்லாம் கயிறு சில நேரம் கட்ட முடியாது. நிறையா துணி இருக்கும், அந்த கயிறு சின்ன அளவு தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இது போல் ஹேங்கரை பயன்படுத்துங்க. ஒரு hanger தான் போட்டிருக்கோம், ஆனால் அதோட கீழே நம்ம 5லேருந்து 7, 8 வரைக்கும் ஹேங்கரை பயன்படுத்தலாம். நம்ம இதில் hairband போட்டிருக்கிறதுனால இந்த hanger ஒன்றோட ஒன்று உரசாது. இதனால துணிகளுக்கு இடையில நல்லா கேப் கிடைக்கும். துணிகளும் நமக்கு குயிக்காக காஞ்சிடுங்க. இதுவே நீங்கள் ஹேங்கரை டைரெக்டாக போட்டிங்கன்னா துணி அவ்வளோ சீக்கிரம் காயாது. ஏன்னா துணியோட வெயிட்டுக்கு இந்த hanger அங்கிட்டு இங்கிட்டு ஆடும்போது துணியெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது போல் hairband use பண்ணி நம்ம டைட் பண்ணிவிட்டு அதில் hanger மாட்டும் போது அப்படி இருக்காது. நல்ல துணிகளுக்கு இடையில கேப் கிடைக்கும், துணிகளும் குயிக்காக காயுங்க. இந்த ஹேங்கரை நீங்கள் ஜன்னல் கம்பி இல்லைன்னா ஸ்க்ரீன் போடுற கம்பியில் எதுலனாலும் மாட்டி பயன்படுத்தலாம். இதனால துணிகள் காயறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.